ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இது போன்ற மிஷனரிகளின் வாழ்க்கை சரித்திரங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய மிஷனரி ஜான் கூட்டன்பர்க். இவர் பிறந்தது 1398, மறைந்தது 1468. நாடு ஜெர்மனி.
11ஆம் நூற்றாண்டு சரித்திரம் பல சாதனைகள் நிகழ்ந்த ஆண்டுகளை உள்ளடக்கியது. அறிவியல் உலகம் தன் கண்களை அகல திறந்த வருடங்கள் இதில் உள்ளன. இறைவன் பேசிய இனிய வார்த்தைகள் உலகத்தில் அச்சடிக்கப்பட்டது. ஜான் கூட்டன்பர்க் என்ற மாமனிதரை ஆண்டவர் தெரிந்தெடுத்தார். சாதிக்க வேண்டும் என்ற துணிவும் செயலில் பொறுமையும் விவேகமும் கொண்டவர் இவர். உலகிற்கு ஓர் உன்னத கொடையை வழங்க திட்டமிட்டார். இரவு முழுவதும் கண்விழித்தார். தூக்கத்தை தூரத்தில் விரட்டினார். சிந்தனைகளை சிதறவிடாமல் ஒருமுகப்படுத்தினார்.
தோல் சுருளில் எழுதிய வேதாகமத்தை கொண்டு ஆண்டவரிடம் பேசினார். அற்புதமான ஆலோசனையை பெற்றார். ஆம், அச்சுக்கலையை உலகிற்கு அறிமுகப்படுத்தினார்.
தோல் சுருளில் எழுதப்பட்ட வேத வசனங்களை கண்டுபிடித்து அவைகளை இறைவனின் பாதம் சமர்ப்பித்தார். மக்கள் ஒவ்வொருவரும் இவ்வேதாகமத்தை பெற்றிட வேண்டும் என்ற தனியா தாகம் கொண்டார். இவரின் கடின உழைப்பும் தரிசன பார்வையும் காண்போரை கவர்ந்திழுத்தன. பணப்பற்றாக்குறை அவரை பரிகாசம் செய்தது. ஏழ்மை மறுபுறம் இகழ்ந்தது. வேதாகமத்தை அச்சு வடிவில் வெளிக்கொணர வேண்டும் என்பதே அவர் நோக்கமாக காணப்பட்டது. மரத்துண்டுகளால் எழுத்துக்களை உருவாக்கினார்.
காலங்கள் நகர்ந்தன. உலோக எழுத்துக்களை உருவாக்கினார். வேத புத்தகத்தின் பக்கங்களை அச்சில் ஏற்றினார். ஆச்சரியமான அதன் பக்கங்கள் அழகழகாக வெளிவந்தன. ஆண்டவரின் சித்தத்தை உணர்வுடன் படிக்கத்தக்கதாக 1454ஆம் ஆண்டு கூட்டன்பர்க் வேதாகமம் வெளிவந்தது. பல வருட உழைப்பு பலனை தந்தது. பரிகாசம் செய்தவர்கள் பவ்யமாய் நின்றனர். பல்லாயிரக்கணக்கானோர் பரமனை அறிந்தனர்.
ஆண்டவர் உங்களையும் தமது பணியில் வித்தியாசமான செயல்களை செய்ய அழைக்கிறார். உங்களின் அர்ப்பணிப்பு உலகம் போற்றும் பல பணிகளை செய்யவும் அரும்பெரும் காரியங்களை சாதிக்கவும் வழிவகுக்கும். இது உண்மையன்றோ?
அன்பரே, கிறிஸ்து உங்களில் செயல்படும் போது சாதனைகள் மலருமல்லவா? ஆண்டவரே, புதுமையான காரியங்களை நான் செய்து உம் நாமத்தை என்றும் மகிமைப்படுத்துவேன். ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.